திருவாசகம் மாணிக்கவாசகர் அருளியது. சிவபுராணம் அத்தியாயம் இரண்டு. பஞ்சப்பள்ளியிற் பான்மொழி தன்னோடு மெஞ்சா தீண்டு மின்னருள் விளைத்துங். பஞ்சப்பள்ளி என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் சிவசக்தியே, நல்லருளை நீ மிகவே தோற்றுவித்திருக்கிறாய். கிராத வேடமொடு கிஞ்சுகவாயவள் விராவு கொங்கை கற்றடம் படிந்துங். வேடனது கோலத்தில் வந்தவனே, முருகப்பூ போன்ற உதட்டை உடையவளும் நெருக்கமாயமைந்த கொங்கைகளுக்கு உரியவளுமான உமாதேவி என்கிற நல்ல கடா தடாகத்தில் நீ மூழ்கி இருக்கின்றாய். இயற்கை அன்னையின் எழிலும் வளலும் இங்கே தேவியாய் உருவகப்படுத்தப்பட்டது. இயற்கையின் சக்தியோடு இணைந்த சிவனின் சக்தியும் பரவி நிற்கிறது. கேவேடராகி கெளிரது படுத்து மாவேட்டாகிய வாகமம் வாங்கியும். ஆத்மாக்கள் விரும்பும் ஆகமங்களை மீன்களிடமிருந்து வலை வீசி மீட்பதற்காக நீ செம்படவர் வேடம் என்றனை. மற்றவை தம்மை மகேந்திரத்திருந் துற்றவை முகங்களார் பணித்தருளியும். மகேந்திரமலையில் எழுந்தருளிய நீ உனது ஐந்து முகங்களால் அந்த ஆகமங்களை உபதேசித்தருளினை. நந்தம் பாடினான் மறையோனா எந்தமிலாரியனாயமந்தருளியும். நான்கு வேதங்களையும் ஓதியுணர்ந்த வேதியனாய் வந்து அளவற்ற அறிவு படைத்த ஆசாரியனாய் நந்தம்பாடி தலத்தில் அமர்ந்தாய். வேறு வேறுருவும் வேறு வேறியற்கையும் நூறு நூறாயிரமியல்பினதாகி. எண்ணி முடியா வடிவங்களையும் எண்ணற்ற பண்புகளையும் உடைய இயற்கை பொருளாக நீ வந்துள்ளாய். இந்த உலகம் வேறு, இறைவன் வேறு அல்ல. ஊன கண்ணுக்கு உலகமாயும் ஞான கண்ணுக்கு இறைவனாயும் தெரிவது ஒன்றே. ஏருடை ஈசனி பவனியே புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி. ரிஷப வாகனத்தை உடைய இறைவன் இவ்வுலகை கடைத்தேற்றும் பொருட்டு மாதொரு பாகனாய் இங்கே வந்தருளியிருக்கிறான். குதிரையை கொண்டு குடநாடதான் மிசை சதுர்பட சாத்தாய் தானெழுந்தருளியும்.
அந்நிய நாடுகளிலிருந்து கொண்டு வரப்படும் குதிரைகளை பழக்குவதில் தேர்ச்சியுடையவனாய் நீ எழுந்தருளினை. ரிஷப வாகனத்தை விடுத்தருளி உன் திருக்கோல பொலிவுடன் வேலம்புத்தூரில் விளங்குகின்றாய். ஓம் நம சிவாய. நன்றி.